முதல்ல இந்த ஆரானா என்ன? அது எப்படியெல்லாம் செயல்படும்?
ஆரா என்பது தான் நம்ம இப்போ எல்லா சாமி படங்களுக்கு பின்னாடி ஒரு மஞ்சள் நிறத்திலேயோ வெள்ளை நிறத்திலேயோ ஒரு ஒளி கொடுத்துருப்பாங்க, ஒரு லைட் மாதிரி கொடுத்துருப்பாங்க பிக்சரில், இமேஜஸில்.
ம். ம்.
இதெல்லாம் தான் இப்போ உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. ஆனால் மஞ்சள் நிறத்துலேயோ வெள்ளை நிறத்துலையோ கிடைக்காது.
ம்.
7 வானவில் நிறங்களில் தான் நம்ம சுற்றி இருக்கும். சொல்லிக் கொடுக்கல நமக்கு, இப்படியெல்லாம் சொல்லணும்னு சொல்லிக் கொடுக்கல. ஆனால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடுது பாருங்க.
ம். ஆ.
அப்போ அந்த ஒளிவட்டம் என்பது தான் ஆரா. ஏன்னா மனிதர்களால் மட்டும்தான் அந்த ஆறாவை எவ்வளோ டிஸ்டன்ஸ் பண்ணாலும் பெருக்க முடியும். நம்மளே தேவையில்லாமல் ஆறாவை லெவல் குறைச்சிக்கிட்டு, அப்போ ஜீவசமாதி அடைந்தவர்கள் வந்து ஒளியை விட்டுக்கொண்டே இருப்பார்கள் அந்த ஆறாவை.
ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்க 1ல இருந்து 9 நம்பருக்குள்ள தான் இருக்கு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையே அவ்வளவுதான் பார்க்க போனா, இந்த 9 நம்பர்ல இந்த நம்பர் இருந்தா செம்ம பெஸ்ட் அவனுக்கு.
இல்லை, அப்படி நம்ம காமனாக சொல்லவே முடியாது. ஏன்னா நியூமராலஜி சயின்ஸ் தெரியும் அவங்களுக்கு, ஜோதிடம் அஸ்ட்ராலஜின்னா தெரியாது.
ம்.
200 நாடுகள்லாம் அஸ்ட்ராலஜி தெரியாது. சில டேட்ஸ் வந்து நான் கரெக்டாக பண்ணி அதில் நம்ம அக்ரிமெண்ட்டு, அதில் நம்ம பேசுகிறது மாதிரி இந்த தேதிகளை குறிப்பிட்டுக்கலாம்.
ம்.
சில சில கலர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். சில வண்டி வாகனங்கள், மொபைல் நம்பர்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் மற்றும் நியூமராலஜி ரீதியான பல தகவலை கொடுக்கறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் ஆரா பாபுஜி அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். அனைத்து டேக் ஒன் நேயர்களுக்கு ஆரா பாபுஜி அன்பான வணக்கங்கள்.
முதல்ல இந்த ஆரானா என்ன? அது எப்படியெல்லாம் செயல்படும்?
ஆரா என்பது தான் நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோன்றனா ஒரு வைப்ரேஷன் இல்லைன்னா நம்ம பேச மாட்டோம். அந்த ஆறான்றதை நம்ம வைப்ரேஷன் சொல்லுவோம், அதை வந்து ஒளிவட்டம்னு சொல்லுவோம். இப்போ யாருக்காவது ஒரு நல்ல விஷயம் நடந்தால் நம்ம என்ன கேட்போம்னா, முகத்தில் ஒரு ஒளிவட்டம் தெரியுது, அந்த மகிழ்ச்சியை பார்த்து பிரகாசமாக இருக்குது.
பிரகாசமா இருக்கே.
இதெல்லாம் நம்ம யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல, நமக்கு இப்படியெல்லாம் சொல்லணும்னு சொல்லிக் கொடுக்கல. ஆனால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடுது பாருங்க.
ம். ஆ.
அப்போ அந்த ஒளிவட்டம் என்பது தான் ஆரா.
ஓகே.
இப்போ எல்லா சாமி படங்களுக்கு பின்னாடி ஒரு மஞ்சள் நிறத்திலேயோ வெள்ளை நிறத்திலேயோ ஒரு ஒளி கொடுத்துருப்பாங்க, ஒரு லைட் மாதிரி கொடுத்துருப்பாங்க பிக்சரில், இமேஜஸில்.
ம். ம்.
இதெல்லாம் தான் ஆறான்னு சொல்லுவாங்க. அது மகான்களுக்கு, ஜீவமுக்தர்கள், ஜீவசமாதி அடைந்தவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் மஞ்சள் நிறத்துலையும் வெள்ளி நிறத்துலையும் வந்து அந்த ஆறா பிரதிபலிக்கும்.
ம்.
இப்போ உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. ஆனால் மஞ்சள் நிறத்துலேயோ வெள்ளி நிறத்துலையோ கிடைக்காது.
ம்.
7 வானவில் நிறங்களில் தான் நம்ம சுற்றி இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விப்யோகம்னு சொல்லக்கூடிய அந்த 7 வண்ணங்கள் இருக்கும். ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டையும் நீங்கள் வந்து லென்ஸ் வச்சோ ப்ரிசம் வச்சோ நம்ம பார்க்கும்போது 7 கலர்ஸ் வந்து நமக்கு மேலே காமிக்கும், சுற்றி இருக்கும்.
நம்மள சுத்தி இருக்கும். ஓகே.
இதுதான் வந்து ஆறான்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து மனிதர்களுக்கு வந்து ரொம்ப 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 பிரைட்டு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆறா தான்.
ஓகே.
ஏன்னா மனிதர்களால் மட்டும்தான் அந்த ஆறாவை எவ்வளோ டிஸ்டன்ஸ் பண்ணாலும் பெருக்க முடியும். நம்மளே தேவையில்லாமல் ஆறாவை லெவல் குறைச்சிக்கிட்டு கஷ்டப்படவும் முடியும்.
ஓகே.
ஸோ இது மற்ற அனிமல்ஸு இல்லை வந்து மற்ற நான் லிவிங் திங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உயிரற்ற பொருட்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஆறா இருக்குது. ஆனால் ஸ்டாண்டர்டாக சில சென்டிமீட்டர்ஸு இல்லை 1-2 ஃபீட்டு இவ்வளோ தான் ஸ்டாண்டர்ட்.
ம். ஓகே.
அது அப்படியே நிற்கும், அது டெவலப் ஆகாது.
ம்.
ஸோ அப்போ எப்போ ஹியூமனோட இன்டர்ஃபியரன்ஸ் அதிகமாக ஆகும்போது தான் அந்த ஆப்ஜெக்டில் இருக்கிறது டெவலப் ஆகும்.
ஓகே.
அப்போ ஹியூமனுக்கு மட்டும் எவ்வளோ வேணுமோ நம்ம வந்து 100 அடி கூட நம்ம வந்து ஆறாவை எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை நம்ம 2 அடி 3 அடியாக நம்ம வந்து டிக்ரீஸும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இது மனிதனுக்கு மட்டும்தான் சாத்தியம்.
ஓகே. இப்போ எனக்கு இதுல நீங்க சொன்னதுக்கு அப்புறம் என்ன டவுட் அப்படின்னா, இது உயிரோட இருக்கும் வரைக்கும் மட்டும் தான் செயல்படுமா? இல்ல இறந்தவர்களுக்குமே இது உண்டா?
இல்லை, உயிரோடு இருக்கும் வரைக்கும் தான். சராசரி மனிதனாக இருந்தால் அவன் வந்து குழந்தை பருவம், அப்புறம் நடுத்தர பருவம் அப்படியே வருது. வயதான பருவத்தில் ஆறா குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டு விஷயத்தில் ஆறா இன்க்ரீஸ் பண்ணலாம், ரெண்டு விஷயத்தில் ஆறாவை குறைச்சிக்கலாம்.
ஓகே.
ஒன்று வந்து நம்மளோட ஹெல்த் கண்டிஷன்.
ம்.
இப்போ நமக்கு உள்ளே வந்து எனர்ஜி லாஸ் இருக்குது ஹெல்த்தில், அதாவது உள்ள ஏதாவது ஆர்கன்ஸில் எனர்ஜி லாஸ் இருக்குன்னா ஆறா குறைஞ்சிரும்.
ஓகே.
இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னா அவங்களோட ஆறாவே இருக்காது, கம்மியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க ஏற்கனவே பயங்கரமான பெயினில் இருக்கிறாங்க.
ஓகே.
சரிங்களா? அப்போ லெவல் குறைஞ்சிரும். சரி, இன்னும் சில பேருக்கு ஆரோக்கியமாக இருப்பாங்க, பட் அவங்களுடைய தாட் இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே நெகட்டிவாக இருக்கும்.
ம்.
அது இல்லாமல் பயத்தோட, பதற்றத்தோட, கோபத்தோடயே இருப்பாங்க.
ம்.
இப்படியே இருக்கிறவங்களுக்கும் ஆறா குறைஞ்சிரும்.
ஓகே.
சரிங்களா? ஸோ அப்போ இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். இப்போ ஹெல்த் கண்டிஷனும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு பயம் பதற்றம்னு ஒரே உணர்வில் போகாமல் எல்லா எமோஷன்ஸும் நம்ம காமிக்கும்போது நம்ம வந்து மேக்னெட்டாக மாறப்படுவோம். அப்போ தான் நம்மளோட ஆரா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது சராசரியான மனிதர்களுக்கு.
ஓகே.
இதே வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப தீவிரமாக போய் எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய தன்மை அந்த மாதிரி போகும்போது தான் ஜீவமுக்தர்கள், அவங்க தான் ஜீவ சமாதி அடைந்தவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா?
ம். ஓ.
நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா?
ம்.
ரமணர்லேருந்து, புத்தர்லேருந்து, பாம்பன் சுவாமிகள்லேருந்து இவங்கெல்லாம் ஜீவமுக்தர்கள். இவங்கெல்லாம் வந்து அந்த இதுக்கு போயிட்டாங்க. அப்போ இவங்க ஜீவ சமாதி அடைந்தவர்கள்.
ம்.
அப்போ ஜீவ சமாதி அடைந்தவர்கள் வந்து ஒளியை விட்டுக்கொண்டே இருப்பார்கள் அந்த ஆறாவை.
ஓகே.
அதனால தான் நம்ம அங்கே போனால் ஒரு வைப்பு கிடைக்கும். நீங்கள் எந்த சித்தர் கோயில்களுக்கு போய் ஜீவசமாதி இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போனீங்க அப்படின்னா, சித்தர் மடத்துக்கு போனீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட் ஒரு 10 to 15 minutes நீங்கள் உட்காந்துட்டு வந்தாவே நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலை வந்து நீங்கள் உணர முடியும்.
ஓ!
அங்கே ஒரு பவர் உணர முடியும்.
ம்.
இது வந்து மறைந்தும் ஒளி வீசி கொண்டிருப்பவர்கள் சித்தர்கள்.
ஓகே. இப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா, அது பிறந்த நாளு, நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்து இந்தந்த பேர் வச்சாதாங்க கரெக்ட்டா இருக்கும். இந்த பேர் வச்சா தான் குழந்தை வருங்காலத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு போகும் அப்படிங்கிற மாரி வைக்கிறாங்க. என்னதான் நம்ம பார்த்து பார்த்து பெயர் வச்சாலுமே, அந்த நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பர் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ரோல வந்து கிரியேட் பண்ணுது. அது எதனால, எப்படியெல்லாம் ரோல கிரியேட் பண்ணுது?
அதாவது பெயர் வைப்பது என்பது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம நாட்டில் வந்து சின்ன வயதுலேருந்து கருதப்படுறது. ஆனால் எல்லா நாட்டிலையும் அப்படி கிடையாது.
ஆமா. ம்.
அவங்க விருப்பப்பட்ட பேரை வச்சுருவாங்க. ஆனால் இங்கே மட்டும் தான் நம்ம வந்து எழுத்துக்கள்லாம் பார்த்து பிறந்த நட்சத்திரங்கள், அது ராசி, லக்னம் இதெல்லாம் பார்த்து, நட்சத்திரங்கள் மேஜராக பார்த்து, அதில் பாதங்களை பார்த்து, அந்த பாதங்களுக்கு இந்தந்த எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி தான் தொடக்க எழுத்தாக கொடுத்துருவாங்க.
ம். ம்.
பாலை வைங்க, காலை வைங்க, மாலை வைங்கன்னு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம டெவலப் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு பேரை வைக்கிறோம். சரிங்களா? வச்சுட்டு நம்ம வந்து ஸோ ஓகே, இதை இந்த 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 ஒரு உரிமை வந்து நமக்கு இருக்குது, நம்ம வச்சுட்டோம்.
ம்.
ஆனால் நம்ம டெவலப்மெண்ட் ஆகுது. பேர் வைத்தால் மட்டுமே எல்லாமே மாறிடாது.
ஓகே.
நமக்கான தொழிலில் நம்ம இருந்தோம்னா, நமக்கான ப்ரொஃபஷனில் நம்ம இருந்தோம்னா, நமக்கான படிப்பை நம்ம கரெக்டாக படிச்சிருந்தோம்னா அப்படின்னா பேருக்கு வந்து சம்மந்தமே இருக்காது. ஏன்னா இது நம்மளே டெவலப் பண்ணிட்டு போயிடும்.
ஓகே.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த தொழில் வந்து எனக்கு ஒரு 3 வருஷம் நல்லா போச்சு, இப்போ 2 வருஷம் நல்லா போகலை, அதனால என் பேரை மாற்றலாமான்னு போவாங்க.
ம்.
சப்போஸ் அவங்களுக்கு அந்த தொழிலே இல்லாமல் இருந்தால் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும்ல.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் மீடியா தொழிலில் எனக்கு மீடியா தொழில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் டெவலப் ஆகிடுவேன். இப்போ மீடியா தொழில் இல்லை அப்படின்ட்டு நான் மீடியா தொழிலில் இருந்து எத்தனை முறை நான் பேரை மாற்றினாலும் என் வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகாது.
ம்.
ஏன்னா அப்போ நம்மளோட டிபார்ட்மெண்ட் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
எதுவுமே ஆகாது.
இப்போ இந்த நம்பர்ஸை வச்சு என்னென்னா நீங்கள் தொழிலில் இருந்து குணங்கள்ல இருந்து எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய என்ன சொல்கிறதுனா உங்களுடைய நேச்சர் ஆஃப் கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும், என்ன ப்ளஸ் இருக்கும் உங்ககிட்ட, என்ன மைனஸ் இருக்கும், அதே மாதிரி வந்து யார் யார் கூட பயணம் பண்ணால் சிறப்பாக இருக்கும், எந்த துறை வந்து எனக்கு the best கொடுக்கும், நெக்ஸ்ட் கேட்டகரியில் என்ன டிபார்ட்மெண்ட் எனக்கு the best கொடுக்கும், இதெல்லாம் நம்ம நம்பர்ஸ் வச்சு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
இது ரொம்ப எளிமையான சாஸ்திரம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அப்போ பேரில் அப்படி தெரிஞ்சு நம்ம போகிறோம். ஆனால் நமக்கு ஒரு இறக்கம் இருக்குது அப்படின்னா அப்போ ஏதாவது நேமில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்ட் பண்ணலாம்.
ம்.
பட் தொழில் படிப்பு என்னன்னு நமக்கு தெரியாமல் நம்ம எத்தனை முறை நமக்கு பிடிச்சி ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு எத்தனை முறை பேரை மாத்திராலும் மாறவே மாறாது.
இப்ப அதே மாதிரி வந்து ஒரு குழந்தையா இருக்கட்டும், இல்ல யாரா இருக்கட்டும், அவங்களுடைய தலையெழுத்த நிர்ணயிக்கிறது, தலையெழுத்த மாத்துறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஜாதகங்கள் சொல்லுவாங்க. குழந்தை பொறந்த கட்டம் எப்படி இருக்கு? அப்படி அதெல்லாம் வச்சு சொல்லுவாங்க. இதெல்லாத்தையும் தாண்டி நம்பர்ஸுமே ஒரு மனிதனுடைய தலையெழுத்த நிர்ணயிக்குமா?
நம்பர்ஸ் தான் பேஸு. ஆக்சுவலாக நம்பர்ஸ் வச்சு தான் எல்லாமே பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ கணிதம் அப்படின்ற முறை தான் இன்றைக்கி கணிப்புன்னு வந்துருச்சு.
ம்.
ஓகேங்களா? இதை கணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த சொல் தான் கணிதம். அதுதான் இன்றைக்கி மேத்தமெட்டிக்ஸாக மாறி போச்சு.
ம்.
முதல் மேக்ஸ் இருந்து கணிப்பு வரல, கணிப்பு செஞ்சு தான் மேக்ஸ் வந்தது.
ஓகே.
ஸோ அப்போ நம்பர்ஸுக்கு தான் ரொம்ப வேல்யூ. எல்லா நாடுகள்லையும் மோர் தென் 200 கண்ட்ரீஸ் இருக்குது. எல்லா நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா நியூமராலஜி சயின்ஸ் தெரியும்.
ம்.
அவங்களுக்கு ஜோதிடம் அஸ்ட்ராலஜின்னா தெரியாது. 200 நாடுகள்லாம் அஸ்ட்ராலஜி தெரியாது. அப்போது வேறு மாதிரி மெத்தட்ஸ்லாம் கூட தெரியாது. ஆனால் நம்பர்ஸ் என்பது ரொம்ப காமன். எந்த மொழி பேசுகிறவங்களா இருந்தாலும் எண்கள் வந்து 1 to 9 தான். அவங்க லாங்குவேஜில் எழுதிப்பாங்க. அப்போ நம்பர்ஸ்க்கு ரொம்ப வேல்யூ இருக்குது. இந்த நம்பர்ஸ்க்கான வேல்யூ வச்சு வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்மளுடைய ப்ரெடிக்ஷனை நம்ம ஒரு ஒருத்தரும் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு ஆற்றல் இருக்குது. இப்போ தலையெழுத்து அப்படின்றது வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா விதின்னு சொல்லலாம்.
ம்.
அந்த விதியை மதியால் வெல்லக்கூடிய விஷயம் இருக்குது.
ஓகே.
ஒன்று விதி இருக்குது, இன்னொன்று மதி இருக்குது, இன்னொன்று விதிமதி இருக்குது, 3 இருக்குது.
மதி. ஓகே.
ஓகேங்களா? ஸோ விதியை சில நேரத்தில் என்ன பண்ணணும்னா இது என் விதின்னு சொல்லிட்டு நம்ம அழுத்து போய் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் நிறைய பேர் நீங்கள் எது நடந்தாலும் என் விதி விதின்னு அப்படியே பழக்கப்பட்டவங்க நபர்கள்லாம் பார்த்துருப்பீங்க.
ஓகே.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த விதியை போராடுவாங்க, ஃபைட் பண்ணுவாங்க.
ம்.
அது மதியால் வெல்ல முடியுமான்னு ஃபைட் பண்ணுவாங்க, மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
ட்ரை பண்ணாங்கன்னா சில நேரத்தில் வெல்ல முடியும், சில நேரத்தில் வெல்லன்னா அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அக்செப்டன்ஸ்.
ஓகே.
ஆனால் இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மதியால் வெல்லக்கூடிய என்னென்ன திறன்லாம் வேணும், என்னென்ன பவர்லாம் நமக்கு வேணும் அப்படின்றத வச்சு யூஸ் பண்ணி நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இந்த நம்பர்ஸ் பயன்படுத்திக்கலாம், இந்த கலர்ஸ் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அது பழக்கத்திலே இருப்பாங்க பாருங்களேன்.
ம்.
இவங்களாம் விதியை மதியை வெல்லக்கூடிய தயாராக இருக்கக்கூடிய நபர்கள்.
ஓகே.
இந்த எண் கணிதத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கிடையாது.
ம்.
ஆனால் விதியை மதியால் வெல்லக்கூடிய சில விஷயங்கள். இப்போ பாருங்க, விதி வலியது. ஸோ என் டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கிறேன், நேமை மாற்றிட்டு நான் கொஞ்சம் ஷைன் ஆகலாம். இல்லை என் டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கிறேன், ஏதாவது நம்பர்ஸை வந்து நான் சில டேட்ஸ் வந்து நான் கரெக்டாக பண்ணி அதில் நம்ம அக்ரிமெண்ட்டு அதில் நம்ம பேசுகிறது மாதிரி இந்த தேதிகளை குறிப்பிட்டுக்கலாம்.
ம்.
சில சில கலர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். சில வண்டி வாகனங்கள், மொபைல் நம்பர்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் அது உங்களுக்கு தெரியாது.
ஓகே.
நான் மாற்றிப்பேன், ஏன்னா புது நம்பராக, ஆமாம் புது நம்பர் வாங்கிட்டேன், எனக்கு தான் தெரியும். நான் அது விதியை மதியால் வெல்றதுக்கு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ இது மாதிரி வந்து நம்ம விதியை மதியால் வெல்லலாம். ஆனால் எல்லா விதியும் வெல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் வெல்றதுக்கு முயற்சி பண்ணலாம், அது சக்ஸஸ் ஆகும்.
ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்க 1ல இருந்து 9 நம்பருக்குள்ள தான் இருக்கு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையே அவ்வளவுதான் பார்க்க போனா, இந்த 9 நம்பர்ல இந்த நம்பர் இருந்தா செம்ம பெஸ்ட். அவனுக்கு 4ல இருந்து எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கும்னா எந்த நம்பர்?
இல்லை, அப்படி நம்ம காமனாக சொல்லவே முடியாது. ஏன்னா 9னா 9 இருக்குது, 18 இருக்குது, 27 இருக்குது பிறந்த தேதி.
ஓகே. ம்.
சரிங்களா? இப்போ 9னா ஒரே நம்பர், 18னா 1 8 கூட்டுன்னு, 27னா 2 7.
ஓகே, ஓகே. ம். கூட்டுனா 9. ஓகே. ம்.
அப்போது இது ஒரு காம்பினேஷன், இது ரெண்டு காம்பினேஷன், இது ரெண்டு காம்பினேஷன்.
ஓகே.
அப்போது வேற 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 மாறி எல்லாமே மாறும்.
ம்.
ஸோ பொதுவாக 9 இருந்தால் இப்படிலாம் ஆகும் அப்படின்றது வந்து பொதுவான தன்மையாக கொடுத்துக்கலாம். ஆனால் ஒரு நம்பர் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது.
ம். ம்.
ஃபார் உதாரணத்துக்கு வந்து 2ஆம் தேதி பிறந்திருப்பான். அவன் வந்து கிழமை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பிறந்திருப்பான். புதன்கிழமை பிறந்தா 5.
ம்ஹ்ம். ம்.
அதே மாதிரி அவனோட டோட்டல் டிஓபியை கூட்டினீங்கன்னா அதுதான் விதி நம்பர்னு சொல்லுவாங்க. அது 6 அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அப்போ 2 இருக்குது, 6 இருக்குது, 5 இருக்குது.
ம்.
இப்போ இந்த 3 பிளானட்ஸுக்கும் இந்த 3 வைப்ரேஷன்ஸுக்கும் என்ன மாதிரி நம்பர் வந்து the best கொடுக்குன்றதை பார்த்து அந்த நம்பர் தான் அவனோட எனர்ஜி நம்பராக அவன் வச்சுக்க முடியும்.
ம். ஓகே.
அதுதான் அவனுடைய லக்கி நம்பராக வச்சுக்க முடியும்.
ம்.
எல்லாத்தையும் பார்க்கணும். வெறும் ஒரு நம்பரை வச்சுட்டு எனக்கு இது ராசியாக இருக்குமானா அது வாய்ப்பு கிடையாது.
கிடையாது. ஓகே. நிச்சயமாவே நீங்க சொல்ற ஒவ்வொரு தகவலுமே இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாரி ஒவ்வொன்னுமே ஆச்சரியப்பட வைக்கிற விஷயத்துல தான் இருக்கு. ரொம்ப நன்றி. நிகழ்ச்சியில பங்கேற்று பல முக்கியமான தகவல்களையும், ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய தகவல்களையும் பகிர்ந்திருக்கீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.